சைபர் கிரைம் வந்து காவல்துறைக்கு அனுப்புது. எங்களுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு சொன்னா, ஒரு சமூக அமைப்புக்கு ஆதரவாக சில அரசு அதிகாரிகள் செயல்படுகிறாங்க. ஒரு காவல்துறையில் இருக்கிற ஒரு ஆளு, ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்களுக்கு ஏஜென்டா இருக்கிறாங்க. இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்து இந்த அரசாங்கம். காவல்துறை செயலிழந்து போயிருக்கு புதுச்சேரியில. மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. கொலை, கொள்ளை, கஞ்சா, அபினு இது பூரா இருக்குது, நில அபகரிப்பெல்லாம் இருக்கு. அதுக்கு சேர்ந்து இப்ப இது சைபர் கிரைம் வந்துருக்கு. இப்ப சைபர் கிரைம் குற்றம் வந்து உலகம் பூரா பரவிடுச்சு. இது மட்டும் இல்லை, இங்க நம்ம ஊர் மட்டும் இல்லை. நம்ம வந்து ஒரு வழியில கண்டுபிடிச்சா இன்னொரு முறையில அவங்க குற்றம் செய்யறாங்க. அதனால இவங்க வந்து இந்த முத்தியால்பேட்டை கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்துல இதை விசாரிக்க முடியாது. அவங்களுக்கு அதுக்கு தகுந்த வந்து அனுபவம் கிடையாது. சைபர் கிரைம் இந்த வழக்கு எடுத்து வந்தவங்க பேர்ல நடவடிக்கை எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி, நீங்க ஏன் போய் அவங்க கிட்ட ஆதார் அட்டையை கேட்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்க என்ன அரசு அதிகாரியா? அவங்களுக்கு ஆதார் அட்டையை கேட்க வேண்டிய அந்த அந்த போனவங்க வந்து பொதுமக்கள் கிட்ட ஆதார் அட்டையை கேட்கும் போது பொதுமக்கள் ஆர்வத்தோட சொல்லுவாங்க, எங்களுக்கு பொருள் கொடுக்குறேன்னு சொன்னா போவாங்க தான். ஆனா அதை வச்சு அவங்க வங்கி கணக்கு இருக்கிற பணத்தை எடுக்கிற வேலையெல்லாம் பார்க்கறாங்க. அதனால இதை தடுத்து நிறுத்தணும். புதுச்சேரி மாநிலம் பூரா தடுத்து நிறுத்தணும். சார் சொன்னது போல, அதாவது சில தொகுதிகளில் குறியிட்டு முத்தியால்பேட்டை தொகுதி, காமராஜர் நகர் தொகுதி, முதலியார்பேட்டை தொகுதியெல்லாம் இது நடக்குதுன்னு சொன்னா இதனுடைய பின்னணி என்ன? யாரு இதனுடைய பின்னணி? யார் சொல்லி இதை செய்யறாங்க? யாரு அவங்களை அனுப்பியிருக்கிறாங்க? முத்தியால்பேட்டை தொகுதிக்கு அவங்களை அனுப்புறது யாரு? இதை யாரு விசாரிக்கணும்? சைபர் கிரைம் விசாரிக்கணும். ஆதார் அட்டை கேட்கறதுக்கு அவங்களுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? இதெல்லாம் பெரிய பிரச்சனையா வருதுன்னா, அதாவது முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரை சைபர் கிரைம் வாங்கி விசாரணை பண்ணலன்னு சொன்னா கண்டிப்பா இந்த சைபர் கிரைம் முன்னால கண்டிப்பா போராட்டம் நடத்துவோம்.